அனைவருக்கும் வணக்கம். கோவையில் கூண்டோடு வெளியேறிய நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள், கோவையில் கட்சி கலைந்து விட்டது. இதுதான் கடந்த ஒரு 2 நாளாக அதிக அளவிலே பேசு பொருளாகி கொண்டிருக்கக்கூடிய ஒரு செய்தி. நிறைய ஊடகங்கள் இந்த செய்தியை எடுத்து வெளியிடுகிறது. என்ன கூண்டோடு கலைஞ்சிடுச்சா கோவை நாம் தமிழர் கட்சி என்று அங்குள்ள நிர்வாகிகளிடம் கேட்டால், கூண்டெல்லாம் அப்படிதாங்க இருக்கு, ஒரு 4 பேர் கட்சியை விட்டு வெளியேறி இருக்கிறார்கள். ஆனால் இந்த ஊடகங்கள் ஏதோ ஒட்டுமொத்தமாக அங்கே கட்சி கலைந்து போய்விட்டதாக கட்டுக்கதைகளை அள்ளி விட்டு கொண்டிருக்கிறார்கள் என்று அவர்கள் சொல்கிறார்கள், அங்கே இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சியுடைய நிர்வாகிகள். இந்த செய்தி எல்லா ஊடகங்களிலும் வெளியிடப்படுகிறது. நூற்றுக்கணக்கான நாம் தமிழர் கட்சியின் நிர்வாகிகள் கோவையிலிருந்து வெளியேறிவிட்டார்கள். அதில் சன் நியூஸ் அவங்க தான் வழக்கம் போல் கூண்டோடு கூண்டோடு என்று சொல்லி கூண்டின் பின்னால் அலைந்து கொண்டிருந்தது சன் நியூஸ். இந்த செய்தி வெளியான அடுத்த நாளே நாம் தமிழர் கட்சியினுடைய கோவை மண்டல செயலாளர் அண்ணன் வஹாப் அவர்கள் அவர் தலைமையில் பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்துகிறார்கள். அந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் மிக தெளிவாக அண்ணன் வஹாப் அவர்கள் செய்திகளை குறிப்பிட்டு பேசுகிறார். நூற்றுக்கணக்கான நாம் தமிழர் கட்சியினர் அந்த இடத்தில் இருக்கிறார்கள். இதுக்கு முன்னாடி, அதுக்கு முந்தின நாள் நாம் தமிழர் கட்சி கூண்டோடு கலைந்தது என்ற செய்தி வெளியிட்டார்கள் இல்லையா கோவையில். அப்போ ஒரு 4 பேர் தான் இருக்கிறாங்க. கோவையினுடைய அந்த பகுதியினுடைய மாவட்ட செயலாளர் அண்ணன் ராமச்சந்திரன் அவர்கள், இன்னும் சிலர், ஒரு 2 3 மொத்தம் 4 பேர் இருக்கிறாங்க பத்திரிகையாளர் சந்திப்பில். அதை நூற்றுக்கணக்கானவர்கள் வெளியேறினார்கள் என்று செய்தியை வெளியிட்ட இந்த ஊடகங்கள், ஒரு ஊடகம் கூட அடுத்த நாள் அதே பத்திரிகையாளர் சந்திப்பில் நூற்றுக்கணக்கான நாம் தமிழர் கட்சியினர் பத்திரிகையாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு செய்திகளை பேசுகிறார்கள். அதை அந்த செய்தியை வெளியிட்ட எந்த ஊடகமுமே வெளியிடலை. மிக தெளிவாக இதிலிருந்து நமக்கு தெரியக்கூடிய செய்தி என்னன்னா, நாம் தமிழர் கட்சி உடைகிறது, நாம் தமிழர் கட்சி வீழ்ச்சியை நோக்கி செல்கிறது. அந்த கட்சியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் எல்லாம் ஒவ்வொருவராக கலந்து கொண்டிருக்கிறார்கள், வெளியே சென்று கொண்டிருக்கிறார்கள், மாற்று கட்சிகளுக்கு சென்று கொண்டிருக்கிறார்கள். மாவட்ட செயலாளர் வெளியேறாரு, தொகுதி செயலாளர் வெளியேறுகிறாரு, வேட்பாளர் வெளியேறுகிறார், அவர் வெளியேறார், இவர் வெளியேறார் என்று சொல்லி இப்படி ஒரு கட்டமைப்பை இல்லாத ஒரு போலியான ஒரு கட்டமைப்பை நாம் தமிழர் கட்சி மீது உருவாக்க வேண்டும் என்கிற அஜெண்டாவோடு அத்தனை ஊடகங்களும் வேலை செய்து கொண்டிருக்கிற என்கிற செய்திகள் மிக தெளிவாக தெரியுது. அப்படி இல்லைன்னா எல்லா செய்திகளையும் நாம் தமிழர் கட்சி குறித்த செய்திகளை வெளியிட்டிருக்கணுமா இல்லையா? வெளியிட்டிருக்கணும் இல்லையா? குறைந்தபட்சம் அடுத்த நாளே பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்திய நாம் தமிழர் கட்சியினுடைய அந்த செய்தியையாவது இந்த ஊடகங்கள் வெளியிட்டிருக்கணுமா இல்லையா? வெளியிடவே இல்லை. இது திட்டமிட்டு இவர்களுக்கு கொடுக்கப்பட்ட அஜெண்டா, அசைன்மெண்ட். திமுகவினுடைய அசைன்மெண்டே இதுதான். அடுத்த சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பு என்னென்ன வகைகளில் என்னென்ன வழிகளில் நாம் தமிழர் கட்சியை நம்ம மக்களிடமிருந்து அந்நியப்படுத்த முடியுமோ, நாம் தமிழர் கட்சியை வீழ்த்துவதற்கான வேலைகளை செய்ய முடியுமோ, எல்லா வேலைகளையும் நாம் செய்ய வேண்டும் என்று சொல்லி திட்டமிட்டு திமுக வேலை செய்து கொண்டிருக்கிறது. அதனுடைய ஒரு பகுதி தான் இந்த ஊடகங்கள் மூலமாக இது போன்ற ஒரு செய்தியை கசிய விடுவது.
குறைந்தபட்சம் இந்த செய்திகள் எல்லாம் பொய் என்று தெரிந்ததற்கு பிறகாவது அந்த ஊடகங்கள் அதற்கு மறுப்பு தெரிவிக்கிறார்களா என்று கேட்டால் அதுவும் இல்லை. இப்படிதான் நாகப்பட்டினத்தில் கூண்டோடு கலைந்து விட்டது நாம் தமிழர் கட்சி என்றெல்லாம் செய்திகளை வெளியிட்டார்கள். தமிழக வெற்றி கழகத்திற்கு போய் சேர்ந்தார்கள், 100க்கும் மேற்பட்ட நபர்கள் போய் சேர்ந்தார்கள் என்றெல்லாம் ஊடகங்களில் செய்தி வெளியிட்டாங்க. நாமும் கேட்டோம், 100க்கும் மேற்பட்ட நபர்கள் வெளியேறினார்கள் என்று செய்திகளை வெளியிட்டீர்கள் இல்லையா, அதில் ஒருவருடைய உறுப்பினர் அட்டையாவது உங்களால் கொடுக்க முடியுமா என்று கேட்டோம். பதில் இல்லை. இது கன்னியாகுமரி தொடங்கி சென்னை வரைக்கும் இந்த வேலை தான் நடந்து கொண்டிருக்கிறது. இனி வரும் காலங்களில் இன்னும் அதிகரிக்கும், இன்னும் அதிகரிக்கும். யார் வெளியேறினாலும் அவர்களை நாம் தமிழர் கட்சியிலிருந்து வெளியேறினார்கள் என்கிற செய்தி சொல்லப்படும். ஒருவேளை நாம் தமிழர் கட்சியிலிருந்தே நிர்வாகிகள் வெளியேறினார்கள் என்றால் 2 பேர் 3 பேர் வெளியேறினா 200 பேர் வெளியேறினார்கள், 300 பேர் வெளியேறினார்கள் என்ற செய்திகளை வெளியிடுவார்கள். இப்போ 2 நாள் முன்னாடி நாம் தமிழர் கட்சியிலிருந்து கோவையிலிருந்து வெளியேறிய நிர்வாகிகள் இருக்கிறார்கள் இல்லையா, அவர்கள் நேற்றைய தினம் திமுகவில் போய் இணைந்திருக்கிறார்கள். செந்தில் பாலாஜி முன்னிலையில் திமுகவில் இணைந்திருக்கிறார்கள். இல்லை நிறைய பேர் என்னன்னா, இப்படி எல்லா நிர்வாகிகளும் வெளியேறிட்டு இருக்கிறாங்களே, இதற்கு ஒரு முடிவு கட்ட வேண்டாமா, இப்படியே போயிட்டு இருந்ததுன்னா எப்படி கட்சி எப்படி வளரும் என்று சிலர் நம் மீது அன்பு கொண்டவர்கள், நாம் தமிழர் கட்சியை வெளியில் இருந்து ஆதரிக்கக்கூடிய நபர்கள்லாம் சொல்றாங்க. இங்க என்ன செய்தி அப்படின்னா, சமீப காலமாக நாம் தமிழர் கட்சியிலிருந்து நிர்வாகிகள் வெளியேறக்கூடிய செய்திகள் வருகிறது என்றால், இப்போ வெளியேறாங்கன்னா வெளியேறாங்க, அதில் ஒன்றும் மாற்றுக்கருத்தில் நாம் அதை மறுப்பதற்கு இல்லை, மறுக்கல, இப்போ இல்லை, அது தொடர்ந்து ஆரம்பத்தில் இருந்த எந்த கட்சியாக இருந்தாலும் சரிதான். ஒரு கட்சி என்றால் பலர் கட்சிக்குள் வருவார்கள், கொஞ்ச நாள் வேலை செய்வாங்க, அதுக்கப்புறமா வெளியேறுவாங்க, புதியவர்கள் வருவார்கள், வெளியேறுவார்கள். இது எல்லா கட்சியிலும் இருக்கக்கூடிய ஒன்றுதான். திமுக, அதிமுக, காங்கிரஸ், பாஜக என்று இங்க இருக்கக்கூடிய எந்த கட்சியிலையுமே அந்த கட்சியில் இருக்கக்கூடிய ஆரம்பத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் இறுதி வரைக்கும் அப்படியே அவங்க இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்படி எல்லா நிர்வாகிகளும் அப்படியே இருக்கிறார்கள், எல்லா தொண்டர்களும் அப்படியே இருக்கிறார்கள் என்றெல்லாம் சொல்ல முடியாது. ஒரு சில காரணங்கள் இருக்கலாம், முரண்பாடுகள் அவர்களுக்கு இருக்கலாம், இல்லை அவர்கள் ஏதோ ஒரு எதிர்பார்ப்போடு வந்திருப்பார்கள், அந்த எதிர்பார்ப்பு நிறைவேறாமல் இருக்கலாம். அப்போ அதனால நிறைய பேர் வெளியேறுவாங்க. இப்போ சமீப காலமாக ஏன் வெளியேறுகிறார்கள் நாம் தமிழர் கட்சியில் இருந்தனா, அதற்கு மிக முக்கியமான ஒரு காரணம் இருக்கு. என்னன்னா, நாம் தமிழர் கட்சியினுடைய நிர்வாக அமைப்பு, அதாவது தொகுதி நிர்வாகம், மாவட்ட நிர்வாகம் இருக்கிறது இல்லையா, அதுல வந்து சில மாற்றங்களை அண்ணன் seeman அவர்கள் செய்கிறாங்க. இதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சுன்னா, ஆரம்பத்தில் 3 தொகுதி ஒரு மாவட்டமாக இருந்தது. அதைத் தொடர்ந்து 2 தொகுதி, அதாவது 2 சட்டமன்ற தொகுதி ஒரு மாவட்டமாக மாற்றப்படுகிறது. இப்போ என்னன்னா, ஒரு தொகுதி, ஒரு சட்டமன்ற தொகுதி ஒரு மாவட்டமாக மாறுகிறது. அப்போ ஒரு மாவட்டத்துக்கு ஒரு, இப்போ கன்னியாகுமரி மாவட்டம் இருக்கிறது என்றால், வருவாய் மாவட்டம் இருக்கிறது என்றால், கன்னியாகுமரி பாராளுமன்ற தொகுதி இருக்கிறது என்றால் 6 சட்டமன்ற தொகுதி இருக்கிறது. இதுக்கு முன்னாடி 2 மாவட்ட செயலாளர்கள், 3 மாவட்ட செயலாளர்கள் என்று இருந்த இடத்தில் இனி என்ன நடக்கும்னா 6 மாவட்ட செயலாளர்கள் வருவார்கள். அப்போ இந்த மாவட்ட செயலாளர்களுடைய, தொகுதி செயலாளர்களுடைய, இந்த நிர்வாகிகளுடைய அதிகார வரம்பு என்பது குறைக்கப்படுகிறது. அப்போ என்ன ஆகுது? அப்போ இவ்வளோ நாளும் நான் மாவட்ட செயலாளர் என்று அதை ஒரு பெரிய ஒரு அங்கீகாரமாக, ஒரு அதிகாரமாக நினைத்து இருந்தவங்க என்ன நினைக்கிறாங்க சிலர் அப்படின்னா, இனி நம்ம வந்து இந்த அதிகாரம் நமக்கு இங்கே கிடைக்காது. இவ்வளோ நாள் நம்ம வந்து ஒரு மாவட்ட செயலாளராக இருந்தோம், ஒரு மாவட்டத்துக்கு ஒருத்தர் 2 பேர் தான் இருந்தாங்க, இல்லை 3 பேர் இருந்தாங்க. இப்போ அந்த அதிகாரம் பரவலாக்கப்படுகிறது, நம்ம வந்து இங்கே நமக்கான ஒரு அதீத முக்கியத்துவம் வந்து இல்லாமல் போகிறது என்கிற காரணத்திற்காக நிறைய பேர் வெளியேறக்கூடிய செய்திகள்லாம் வருகிறது. இது ஒன்று. இன்னொரு செய்தி என்னன்னா, தமிழக வெற்றி கழகம் வந்ததனால்தான் நாம் தமிழர் கட்சியிலிருந்து நிர்வாகிகள்லாம் வெளியேறுகிறார்கள் என்கிற ஒரு கட்டமைப்பை நிறுவ பார்க்கிறார்கள். இந்த கட்டமைப்பை எப்ப நிறுவ பார்த்தாங்க அப்படின்னா, எப்போதிலிருந்து இதை ஆரம்பித்தார்கள் என்றால், விஜய் அவர்கள் அரசியலுக்கு வருகிறார்கள் என்கிற செய்திகள் வெளியானதிலிருந்தே இந்த கட்டமைப்பை நிறுவ ஆரம்பித்து விட்டார்கள். அவர்களுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, விஜய் அவர்களுடைய வருகையால் நாம் தமிழர் கட்சி பின்னடைவை சந்திக்கிறது, நாம் தமிழர் கட்சியினுடைய வளர்ச்சி குறைகிறது என்கிற ஒரு கருத்தியலை, ஒரு இல்லாத ஒரு பொய்யான போலியான கட்டமைப்பை உருவாக்க வேண்டும் என்பதை ஏற்கனவே முன்கூட்டியே திட்டமிட்டு விட்டார்கள். அதனால தான் இப்போ பார்த்தீங்கன்னா, இப்போ எந்த நிர்வாகி வெளியேறினாலும் விஜய் கட்சி ஆரம்பித்ததால் நாம் தமிழர் கட்சியினுடைய கூடாரம் காலியாகிறது, சீமானுடைய கூடாரம் காலியாகிறது, எல்லோரும் விஜய் கட்சியிலே போய் சேர்கிறார்கள் என்று ஒரு கட்டமைப்பு வந்து உருவாக்குறாங்க. இது முன்கூட்டியே திட்டமிடப்பட்ட அசைன்மெண்ட். அதை இப்போது செய்து வருகிறார்கள். நாம் தமிழர் கட்சியிலிருந்து நிர்வாகிகள் வெளியேறுவது இப்போ இல்லை. விஜய் அவர்கள் அரசியல் கட்சி ஆரம்பிப்பதற்கு முன்பே பல ஆண்டுகளாகவே அங்கங்கே நிர்வாகிகள் வெளியேறிக் கொண்டு தான் இருந்தார்கள். இப்போ என்ன ஆகுதுன்னா, ஊடகங்கள் இதற்கு அதீத முக்கியத்துவம் கொடுத்து அதை விஜய் அவர்களுடைய அரசியல் வருகையோடு கோர்த்து பார்க்கிறார்கள். இது எந்த அளவிற்கு போய் நிற்கிது அப்படின்னா, அண்ணன் seeman அவர்கள் சமீபத்தில் ரஜினிகாந்த் அவர்களை சந்தித்தார். அது ஒரு சாதாரண சந்திப்பு, இயல்பான சந்திப்பு, நம்ம ஏற்கனவே அது குறித்து பேசியிருந்தோம். ஆனால் அதுக்கு இவங்க என்ன காரணத்தை கற்பிக்கிறாங்க? சில பத்திரிகையாளர்கள் என்கிற பெயரில் இருக்கக்கூடிய சில நபர்கள், அதாவது திமுக காரங்க என்ன வேலை செய்கிறாங்க அப்படின்னா, விஜயினுடைய அரசியல் வருகையால் விஜயை பார்த்து பயந்து ரஜினியிடம் ஆதரவு கேட்க போகிறார் seeman என்று சொல்லி அங்கேயும் இந்த கருத்தியலை, அதாவது விஜயால் நாம் தமிழர் கட்சிக்கு பாதிப்பு, தமிழக வெற்றி கழகத்தால் நாம் தமிழர் கட்சிக்கு பாதிப்பு என்கிற ஒரு அந்த ஒரு கட்டமைப்பை உருவாக்கக்கூடிய வேலைகளை வந்து இவங்க செஞ்சுட்டு வராங்க. இதை இவர்கள் தொடர்ந்து செய்யத்தான் செய்வார்கள், தொடர்ந்து செய்யத்தான் செய்வார்கள். நாம் தமிழர் கட்சி ஏதோ ஒரு சில நிர்வாகிகள் கட்சியிலிருந்து வெளியேறுகிறார்கள் என்கிற காரணத்திற்காக கட்சி கலைந்து போகக்கூடிய அளவிற்கு நாம் தமிழர் கட்சி காகிதத்தால் கட்டப்பட்ட கட்சி அல்ல. இது கொள்கையால், கோட்பாட்டால், தத்துவத்தால் கட்டப்பட்ட கட்சி.
2016ஆம் ஆண்டு 1 விழுக்காடு வாக்கு மட்டுமே பெற்ற நாம் தமிழர் கட்சி, ஒரு இடத்தில் கூட டெபாசிட் கூட பெறாத நாம் தமிழர் கட்சி, அப்போதே இந்த கட்சி அழிந்து போய்விடும், கட்சியை seeman கலைத்து விடுவார் என்றெல்லாம் கனவு கண்டார்கள். அந்த கட்சி தான் இன்றைக்கு எந்த கட்சியோடும் கூட்டணி வைக்காமல் அத்தனை தேர்தல்களிலும் தனித்து போட்டியிட்டு ஊடக வலிமை இல்லாமல், பொருளாதார வலிமை இல்லாமல் ஒவ்வொரு தேர்தலுக்கும் புதிய புதிய சின்னத்தை கொண்டு தேர்தலை எதிர்கொண்டு 8 விழுக்காடு வாக்குகளை பெற்று தமிழ்நாட்டின் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக, மூன்றாவது பெரிய அரசியல் சக்தியாக இன்றைக்கு நாம் தமிழர் கட்சி உருவெடுத்திருக்கிறது என்றால் அதற்கு காரணம் நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய நபர்களும் சரி, நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்தக்கூடிய நபர்களும் சரி, இந்த கட்சியினுடைய கருத்தியலுக்காக, கோட்பாட்டுக்காக, சித்தாந்தத்திற்காகத்தான் இந்த கட்சிக்கு வாக்கு செலுத்துகிறார்களே தவிர மற்ற கட்சிகளை போல் அல்ல. நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்தக்கூடிய வாக்காளர்களுக்கும் நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய, நாம் தமிழர் கட்சியில் பயணிக்கக்கூடிய, நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய ஆதரவாளர்களுக்கும் மற்ற கட்சியினுடைய ஆதரவாளர்களுக்கும் இருக்கக்கூடிய வேறுபாடு, வித்தியாசம் இதுதான். அங்கங்கே ஏதோ நிர்வாகிகள் வெளியேறுகிறார்கள் என்கிற காரணத்தை சொல்லி நாம் தமிழர் கட்சி அழிந்து விட்டது, பின்னோக்கி செல்கிறது என்கிற ஒரு கட்டமைப்பை உருவாக்க நினைத்தீர்கள் என்றால் அது வழக்கம் போல் நீங்கள் எப்போதெல்லாம் அவதூறுகளை அள்ளி வீசுவீர்களோ அப்போதெல்லாம் அவதூறுகளை உடைத்து நொறுக்கி நாம் தமிழர் கட்சி அடுத்தடுத்த கட்டத்தை நோக்கி 1, 4, 7, 8 என்று சொல்லி 8 விழுக்காடு வாக்களை எப்படி கடந்து வருகிறதோ அதே போன்றுதான் இதையும் நாம் தமிழர் கட்சி கடக்கும், உடைத்து நொறுக்கும். அதுக்கு ரொம்ப நாளாக நீங்கள் பார்க்க வேண்டாம். நாளை மறுநாள் நடக்கக்கூடிய நிகழ்வு, அந்த நிகழ்வில் நாம் தமிழர் கட்சிக்கு கூடக்கூடிய கூட்டம், அந்த கூட்டம் சொல்லும் இவர்கள் இத்தனை நாட்களாக இந்த ஒரு 2-3 மாத காலமாக இப்படி ஒரு கட்டமைப்பை கட்டுகிறார்கள் இல்லையா, இந்த கட்டமைப்பு வெறும் சமூக வலைதளங்களில் மட்டும்தான் இந்த போலியான கட்டமைப்பு இருக்கிறதே தவிர களத்தில் துளியளவும் இவர்கள் சொல்லக்கூடிய அந்த கட்டமைப்பு இல்லை என்பது நாளை மறுநாள் நாம் தமிழர் கட்சிக்கு கூடக்கூடிய கூட்டத்தில் அது தெரிந்துவிடும். என்னதான் அவதூறுகளை நீங்கள் அள்ளி அள்ளி வீசினாலும், என்னதான் நீங்கள் ஸ்ட்ராட்டஜி போட்டாலும், என்னதான் அஜெண்டா அசைன்மெண்ட் எல்லாம் போட்டு நீங்கள் ஊடகங்களை எல்லாம் கையில் வைத்து உங்களுக்கான நபர்களை எல்லாம் வைத்து நீங்கள் நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக என்னதான் பேச வைத்தாலும் அது நாம் தமிழர் கட்சியை அடுத்தடுத்த கட்டத்தை நோக்கி வளர்த்து செல்லுமே தவிர ஒருபோதும் நாம் தமிழர் கட்சிக்கு பின்னடைவை ஏற்படுத்தாது. நாம் தமிழர் கட்சிக்கு பின்னடைவு என்று ஒன்று வருகிறது என்றால் நாம் தமிழர் கட்சி தான் கொண்ட கொள்கையிலிருந்து, கோட்பாட்டிலிருந்து, தத்துவத்திலிருந்து, கருத்தியலிலிருந்து ஒரு அடி பின்னோக்கி எப்போதாவது எடுத்து வைத்தால்தான் நாம் தமிழர் கட்சிக்கு பின்னடைவு வருமே தவிர இது போன்ற செயல்பாடுகளால் ஒருபோதும் நாம் தமிழர் கட்சிக்கு பின்னடைவு வராது. அதனால் நீங்கள் தொடர்ந்து இது போன்ற வேலைகளை செய்யுங்க. அப்படியாவது எங்களை பேசுபொருளாகவே வைத்திருங்கள். எங்களுக்கு அதுதான் தேவை. ஏனென்றால் எங்களுக்கு ஊடகங்கள், நாங்கள் எவ்வளவோ நல்ல செய்திகளை எல்லாம், நல்ல செயல்பாடுகள் எல்லாம் செய்கிறோம், அதையெல்லாம் ஊடகங்கள் காட்டவே செய்யாது, அதெல்லாம் காட்டாது. இப்போ கட்சியிலிருந்து வெளியேறுகிறார்கள், வெளியேறிவிட்டார்கள், இந்த செய்திகள் எல்லாம் வெளியிடுறாங்க இல்லையா ஊடகங்கள். எத்தனையோ நபர்களை தொடர்ந்து கட்சி இணைத்திருக்கிறது, திரும்ப திரும்ப இணைத்து கொண்டே வருகிறது. பல நபர்கள் வெளியேறுகிறார்கள், இல்லை வெளியேற்றப்படுவார்கள். அவர்கள் செய்த தவறை உணர்ந்து அவர்கள் கட்சி தலைமைக்கு தங்களுடைய வருத்தத்தை தெரிவித்ததை அடுத்து கட்சி அவர்களை இணைத்திருக்கிறது. இது தொடர்ந்து நடந்து கொண்டுதான் இருக்கிறது. இது போன்ற எத்தனை செய்திகளை ஊடகங்கள் வெளியிட்டிருக்கிறார்கள்? இதெல்லாம் வெளியிட மாட்டாங்க. ஒன்றும் இல்லை, கன்னியாகுமரி மாவட்டத்தில் இங்கே நடந்து கொண்டிருக்கக்கூடிய கனிம வள கொள்ளைக்கு எதிராக எத்தனையோ போராட்டங்கள் தொடர்ந்து நாம் நடத்தி வருகிறோம். வெளியிடுகிறதா ஊடகங்கள் அந்த செய்தியை? கேரளாவில் இருந்து இங்கே வரக்கூடிய கழிவுகள், கோழி கழிவுகள், மருத்துவ கழிவுகள், மீன் கழிவுகள், இதையெல்லாம் நம்ம வந்து சிறைபிடிக்கிறோம், மிகப்பெரிய போராட்டத்தை நடத்துகிறோம். இதை பற்றி ஏதாவது ஊடகங்கள் பேசியதா? என்றைக்காவது ஒரு ஊடகம் செய்தி வெளியிட்டதா? இதெல்லாம் செய்யாத ஊடகங்கள் இந்த வேலையை மட்டும் செய்கிறாங்கன்னா நீங்கள் செய்யுங்கள். அப்படியாவது நாம் தமிழர் கட்சியை மக்களிடையே ஒரு பேசுபொருளாக வைத்து கொண்டே இருங்கள். அது நீங்கள் நெகட்டிவ் பப்ளிசிட்டி தந்தாலும் எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த நெகட்டிவ் பப்ளிசிட்டியை எப்படி பாசிட்டிவாக மாற்ற வேண்டும் என்பது எங்களுக்கு தெரியும். அதனால் இது போன்ற அவதூறு பரப்புவதை, இது போன்ற கட்டமைப்புகள் நாம் தமிழர் மீது செய்வதை தயவு செய்து நிறுத்தி விடாதீர்கள், தொடர்ந்து செய்யுங்கள்.